ஒருத்தர் சொல்கிறாங்க ஓல்ட் is கோல்டுன்னு, இன்னொருத்தர் சொல்கிறாங்க புதுசு கண்ணா புதுசுன்னு. ரெண்டில் எது கொஞ்சம் ஆய்ந்தறிந்து பார்ப்பது சிறந்தது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். God bless you. பொதுவாகவே இன்று இந்த உலகத்தில் நாம் அதிகமாக யோசித்து கொண்டிருப்பது என்றால் பழசு புதுசு அப்படிங்கிறது நிறைய இடத்துல பேசிக்கிட்டு இருப்போம். எல்லா இடத்துலையும் அது மாதிரி இருக்குது, எல்லா சூழல்களிலும் இருக்கிறது. ஓல்டுன்னு சொல்கிறோம், அடுத்தது புதுசு நியூன்னு சொல்கிறோம். அறிவியல்னு பார்த்தாலும் புதுசு பழசுன்னு சொல்கிறோம். அறிவு சார்ந்த விஷயம்னாலும் புதுசு பழசுன்னு சொல்கிறோம். உறவு சார்ந்த நிலைகளிலும் இவங்கெல்லாம் அவுட்டேஜி ஓல்டேஜி, நாங்கள்லாம் கரண்டேஜி அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிப்புகளிலும் பழசு புதுசுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த காலங்கிறது வேறு, இந்த காலங்கிறது வேறு அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு தொத்துச்சுன்னா சமயத்திலும் சமய சடங்குகளிலும் இது வந்து விடுகிறது. அன்புக்குரியவர்களே, இதைத்தான் இன்றைய நற்செய்தியில் மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினேழு முடிய உள்ள இறைவசனங்களிலே வாசிக்கிறோம். அந்த நோன்பு பற்றிய ஒரு விவாதம். நோன்பு என்பது எது, எது what is it அப்படின்னு, ஏன் அது, இது ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஆனால் இன்றைக்கி கால சூழலில் நோன்புங்கிறதுலாம் வேறு மாதிரி யோசிக்கிறாங்க. நம்முடைய முன்னாள் திருத்தந்தை சொல்லும்போது கூட நிறைய சொல்வார், fasting from social media is a current need அப்படிம்பார். இந்த கால சூழலில் ஃபாஸ்டிங் ஃப்ரம் மீடியா அதெல்லாம் ரொம்ப முக்கியமானதும்பாங்க. அதில் இன்னொன்று தனிமை விரும்பி உலகம்னு ஒன்று இருக்குது. அதுங்க என்ன தெரியுமா சொல்லுங்கிறது, fasting from people is also இம்பார்ட்டண்ட்டாக. மற்றவர்களிலிருந்து நாம் ஒதுங்கி நோன்பு இருந்துடுறது, ஒதுங்கிறது, அதை வேற இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டாக வந்துவிடுது. ஆக நோன்பு என்பது எது, what is it அப்படின்னு சொன்னால், நீங்கள் எல்லாம் ஒரு நிமிஷம் இன்னைக்கு நேரத்தில் ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த டைம் எழுதிக்கு படித்து பாருங்கள். எஸ்ஐயா இறைவாக்கியனுடைய புத்தகத்தில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஏழு முடிய உள்ள இறைவசனங்கள். இந்த வசனங்களை நீங்கள் படித்து பாருங்கள். நோன்புன்னா என்ன?
நோன்பை ஆண்டவர் எப்படி பார்க்குறார்? ஏன்னா இஸ்ரேல் மக்கள்லாம் நோன்பு இருந்து ஆண்டவர்கிட்ட கேட்பாங்களாம். அவங்க நோன்பு இருக்கும்போது ஆண்டவர் செவி கொடுக்கறதில்ல. அப்போ இவங்கெல்லாம் புலம்புவாங்க, ஆண்டவரே நாங்கள் நோன்பு இருந்தோம், நீங்கள் எங்களை பார்க்கல, நாங்கள் நோன்பு இருந்து புலம்புனோம், நீங்கள் எங்களுக்கு கேட்கல அப்படின்னு. அப்போ தான் ஆண்டவர் சொல்வார், நான் அதெல்லாம் விரும்பலை, நான் விரும்புகிற நோன்பே வேற, நீங்கள் அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி நோன்புங்கிறது அதுதான் அப்படின்னு ஆண்டவர் அதை விளக்கி கொடுப்பார். எஸ்ஐயா இறைவாக்கினருடைய புத்தகம் ஐம்பத்தி எட்டில் மூணுலேருந்து ஏழு முடிய உள்ள வசனங்கள். சரி, எதுக்கு அந்த நோன்பு அப்படின்னா, திருத்தூதர் பணிகளில் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களை வாசிக்கிறப்போ அதில் புனித சின்னப்பர் தன்னுடைய முதல் திருத்தூது பயணத்தை ஆரம்பிப்பார். அதில் ஆரம்பிக்கும் போது அங்கே சொல்வார், அவர் நோன்பு இருந்து ஜெபித்து, எதற்காக இருந்து அவர் நோன்பு இருந்து ஜெபிப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஆண்டவருடைய ஆசிர்வாதங்களை, to get blessing of God அப்படிம்பாரு. கடவுளுடைய ஆசிர்வாதத்தை பெறுறதுக்கு தான் நோன்பு இருக்கிறதுன்னு. ஆனால் இயேசு அந்த காலத்தினுடைய சூழலும் இப்பொழுது இருக்கிற அவருடைய கால சூழலையும் நன்கு அறிந்தவராக இருக்கிறார். அதனால தான் அப்போ சொல்வார், அங்கே தான் யோவானினுடைய சீடர்கள் வந்து இயேசுகிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்க. எங்களுடைய சீடர்கள் பரிசேயர்கள் இவங்களெல்லாம் நோன்பு இருக்கிறாங்களே, உங்களுடைய சீடர்கள் ஏன் நீங்கள் நோன்பு இருக்கிறது இல்லைன்னு சொல்லி. அப்போ அவர் தான் உதாரணம் சொல்கிறாரு. அப்போ அந்த பழைய துணியை புது துணியோடு ஒட்டு போடாத, புது திராட்சை ரசத்தை பழைய தோற்பையில் ஊற்றி வைக்காத அப்படின்னு சொல்லி ரெண்டு உதாரணங்களை உவமைகளாக எடுத்து சொல்வார். அங்கே நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், பழைய ஏற்பாடு என்பது திருமுழுக்கு யோவானோடு முடிகிறது. அதுக்கு திருமுழுக்கு யோவானே புதிய ஏற்பாட்டின் இறைவாக்கினர். அவர் அவர்தான் புது வகையான வாழ்க்கை முறையை சொல்லிக் கொடுப்பார். நீங்கள் பரிசேயர்கள் எல்லாம் மறைநூல் அறிஞர்கள்லாம் பாருங்கள், அவர்களெல்லாம் எங்கு இறை போதனை செய்கிறார்கள் என்றால் ஆலயத்தில். ஆனால் இவர் எங்கு செய்கிறார் என்றால் பாலைவனத்தில். அவருடைய வாழ்க்கை style of living is different, அது வேற, இவங்களுடைய வாழ்க்கை தரம் முறை என்பது வேறு. அதனால் புதுவிதமான வாழ்வின் வாழ்வியலை திருமுழுக்கு யோவான் சொல்லி கொடுப்பார். இதை பழைய துணியோட நீ ஒட்டு போடாத. நோன்பு என்பது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக இருப்பது, சடங்கு சம்பிரதாயத்திற்காக அல்ல. அந்த பழைய வாழ்வியல் முறையை நீங்கள் பழைவியல் வாழ்வியல் முறையாகவே வச்சுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய இடங்களில் பழைய ஏற்பாட்டில் நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருப்பதை கேட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று புதிய வாழ்வியல் முறையை சொல்லிக் கொடுப்பார். இதுதான் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது. இங்கே நோன்பை பற்றிய ஒரு விவாதம். அந்த விவாதம் பழைய நோன்பு என்பது வேறு, இப்பொழுது நோன்பு என்பது வேறு என்று ஆண்டவர் இயேசு சொல்லிக் கொடுக்கிற ஒரு முக்கியமான விஷயம் அது. அதான் சிலர் சொல்லுவாங்க, நோன்பு இருத்தல் என்பது பழைய வாழ்வியல் முறை என்று சொல்லிவிட்டு அதான் சொன்னாங்க. பாரு, நேற்று நீ போட்டிருந்த ட்ரெஸ்ஸு அழுக்காக இருந்துச்சுப்பா, அதுக்கு இன்னைக்கு புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஏன் நீ ஐயோ இன்னைக்கு புது ட்ரெஸ்ஸை போட்டுக்க வேண்டியது, நேற்று ட்ரெஸ்ஸு போட்டிருந்தானா அது ரொம்ப அழுக்காக இருந்தது பாரு, எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு புது ட்ரெஸ்ஸை போட்டிருக்கியே, அதை ஏன் மறக்கிற, அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் புதிய வாழ்வியல் முறை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு வாழுகிற வாழ்வியல் முறையைத்தான் நாம் இன்று கடைபிடிக்க இயேசுவே நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, பழசு புதுசு இந்த போட்டி வேணாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசுவோடு வாழ்வோம். அவர்தான் நம்முடைய வாழ்வியல் முறையை கொடுத்தவர், நாம் வாழும் விதத்தையும் கற்றுக் கொடுத்தவர்.